Hello friends, happy morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். காலையில் இந்த பூ பறிக்கிறதே எனக்கு என்னமோ தெரியல, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. சீக்கிரம் போய் இருக்கிற எல்லா பூவையும் பறிச்சிடணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பேன். மல்லிகைப்பூலாம் இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குமோ, இது கட்டினா கொஞ்சம் தலைக்கு வைக்கலாமா என்னன்னுலாம் யோசிச்சுட்டே வந்து பறிப்பேங்க. இருக்கிற 3 செடியிலே சங்குப்பூ தாங்க நிறையா வந்திருக்கும். நந்தியாவட்டம் வந்து ஒரு ஒன்றோ ரெண்டோ தான் வந்திருக்கும். நந்தியாவட்டத்தை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அம்மனுக்கு வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. இந்த நந்தியாவட்ட பூவை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து அந்த பூவோட தண்ணி எடுத்து கண்ணில் விடுவாங்க. கண்ணெரிச்சல் இந்த மாதிரிலாம் இருந்தால் அது நல்லா சரியாயிரும். அரளி மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சுங்க, அதையும் கையோட எல்லாமே பறிச்சுட்டேன். இப்போல்லாம் நான் மறந்து கூட கேட்டு சாத்தாம வரதில்லைங்க. ஒரே ஒரு டைம் தெரியாமல் சாத்தாம வந்துட்டேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா, ரோட்டில் இருக்க நாயெல்லாம் வந்து சைடில் வந்து அப்படியே அமைதியாக படுத்துக்கிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் பயம். அதனால் கரெக்டாக கேட்டு சாத்திட்டு வந்தாச்சு. இன்றைக்கி இவ்வளோ பூ தாங்க கிடச்சிச்சு. செம்பருத்தி ஆல்ரெடி நான் பறித்து வச்சுட்டேன். பூவை வாஷ் பண்ணிவிட்டு சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அதுக்குள்ளே மேடம் அவங்க அழைப்பு மணியை என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ உடனே பெட்ரூம் கூடியாச்சு. ஃபீட் பண்ணிவிட்டு தொட்டில் ஆட்ட ஆரம்பித்தாச்சு. என்னால் நின்று ஆட்ட முடியலைங்க, அதான் பேசாமல் உட்காந்துட்டேன். இவளை கொஞ்சம் உருட்டி ஆட்டணுங்காட்டி என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஆப்ரேஷன் பண்ணப்போ இன்ஜெக்ஷன் போட்டாங்க இல்லைங்களா ஸ்பைனில், அது வேற ரொம்ப வலிக்குதாங்க. முடிஞ்சால் நின்று ஆட்டுறது கொஞ்ச நேரம், அப்புறம் கீழே அப்படியே உட்காந்துக்குவேங்க. சரி, அடுத்து நம்மளுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் வேணும் இல்லைங்களா, கண்டிப்பாக ஒரு காஃபியோ டீயோ கண்டிப்பாக குடிச்சாகணும். சரி, அதனால் காஃபியை போட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ண போயிட்டேங்க. நைட்டே க்ளீன் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அதெல்லாம் மறந்துட்டு எப்படா போய் தூங்குவோன்னு போய் தூங்கிட்டேன் போல். ஸோ அதனால் இருக்கிற பூவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பூவோட இதிலெல்லாம் விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே தொடச்சி விட்டுட்டேங்க. இந்த சந்தனம் குங்குமம்லாம் விழுந்திருக்கும்ன்ட்டு இதெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் லைட்டாக பன்னீர் எடுத்து அப்படியே தெளிச்சு விட்டுருவேங்க. அப்படியே இந்த பூஜா ரூமே வந்து நல்ல வாசமாக இருக்கும். இப்போ அவ்வளோக்கு நான் ஊதுபத்தியே பற்ற வைக்கிறது இல்லைங்க. ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறல் மாதிரி இருக்குது, ரொம்பவே மூச்சு விடுற கஷ்டப்படுறேன். அந்த வாசம் என்னால் ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு திரி நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சிங்கன்னா இந்த மாதிரி வாழைத்தண்டு திரியிலையோ இல்லை தாமரைத்தண்டு திரியெல்லாம் விற்கிறாங்க. இது வந்து தாமரைத்தண்டுங்க. வெள்ளருக்கு திரி கூட இருக்குதுங்க. அது வந்து சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் தீபம் போடலாம் விநாயகருக்காக. நீங்கள் என்ன வேண்டி இந்த தீபம் போடுறீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ திரியெல்லாம் மாற்றியாச்சு. இதில் என்னென்னா, இந்த வெறும் தாமரைத்தண்டோ வெள்ளருக்கு திரியோ எதுவுமே நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த தீபம் அணைஞ்சிரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நார்மல் திரியோட இந்த திரியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நார்மல் திரியோட வந்து இப்போ தாமரைத்தண்டு திரியும் இருந்துச்சுங்க, அதையும் திரிச்சிட்டு அப்புறம் போடுங்க. அப்போ தான் நல்லா நின்று எரியுங்க. நீங்கள் வெறும் தாமரைத்தண்டு திரியோ இல்லை வாழைத்தண்டு திரியோ போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் எரியும், அப்புறம் அப்படியே அவிஞ்சிருங்க. அதனால் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இது எங்கள் பெரியம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க.
நான் அது வரைக்கும் முன்னாடி கொஞ்ச நேரம் போடுவேன். இந்த திரியெல்லாம் போட்டுட்டு வேண்டிட்டு என்னடா இது அவிஞ்சு போயிடுது, நம்ம நினச்சது வந்து நடக்காதோ அப்படின்லாம் நான் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருக்கேன். எதேச்சியாக ஒரு நாள் எங்கள் பெரியம்மாட்ட சொன்னேன், இந்த வாங்கிட்டு வந்த அந்த திரி வந்து எரியவே மாட்டேங்குது, அவிஞ்சு அவிஞ்சு போயிடுது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு பெரியம்மா சொன்னாங்க, நீங்கள் பஞ்சு திரியும் இந்த தாமரைத்தண்டு திரியும் ஒன்றா சேர்த்திட்டு தீபம் போட்டால் தான் எரியும் சொன்னாங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் மார்னிங் 4:30க்கு எந்திரிச்சாலும் சரிங்க, எத்தனை மணிக்கு முன்னாடி எந்திரிச்சாலும் சரி, எனக்கு அந்த சாமி கும்பிட்றதுக்கு 1 மணி நேரம் எடுத்துடுது. அது எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு இங்கே விளக்கேற்றிட்டு வெளியே வைக்கிறதுக்கு 2 குபேர விளக்கும் ஏற்றுறதுக்கு, அப்புறம் மந்திரம்லாம் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக 1 மணி நேரம் ஆயிடுதுங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் மீறி போனால் ஒரு 10 நிமிஷம் கம்மியாகுதுங்க, அவ்வளோதான். இல்லை நான் 4:30க்கு எந்திரிக்கிறங்காட்டி எனக்கு வந்து ஒரு லெத்தாஜிக்கா என்னன்னு தெரியும். பாப்பா இருக்கனால சீக்கிரமாக எந்திரிச்சா எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு சீக்கிரமாக எந்திரிக்கிறேங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா லேட்டாக எந்திரிக்கிறப்ப எப்படி வேலையாகுதோ அதே மாதிரி தான் ஆகுது. இல்லை நான் வந்து ரொம்ப டைம் எடுத்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கேனானும் எனக்கு தெரில. அதை இந்த ஹேபிட்டை கொஞ்சம் எனக்கு மாற்றிக்கணும். நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஃபாஸ்ட்டாக எல்லா வேலையும் செய்யணும். இல்லை டைம் இருக்குது டைம் இருக்குன்னு ஓவராக ஒரு டாஸ்க் எடுத்து ரொம்ப நேரம் பண்ணுறனாலும் எனக்கு புரியலைங்க. இதை மாற்றினா தான் கொஞ்சம் என் ஹஸ்பண்டை சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு அனுப்ப முடியும். ஏன்னா இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. அவர் வேறு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறனால எனக்கே கஷ்டமாக இருக்கும். நம்மளால தான் லேட் ஆயிடுச்சோன்னு அன்றைக்கி ஃபுல்லாகவே நாளே ரொம்ப அப்செட்டாக இருக்குங்க. அதனால் இந்த ஹேபிட்டை நான் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஹேபிட்டை வந்து மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காப்பியெல்லாம் பொறுமையாக குடிச்சிட்டு இங்கே துணி ஊற வைக்க வந்துட்டேங்க. சரி துணி கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா நம்ம அப்புறமேல் வந்து கூட துவைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா துணியும் ஊற வச்சாச்சு. எப்படியோ ஓனர் போர் வாட்டர் போட்டுட்டாங்க. அதனால் இப்போ துவைக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணி போய் வெளியே பிடிக்கணும்னு அவசியமே இல்லை. உள்ளேயே பைப் போட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் அங்கேயே துவைச்சிக்கலாங்க. அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டாருங்க. ஸோ என்னென்ன காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன். வந்த உடனே காய் விலை என்னென்னன்னு சொல்லி கேட்டே இருப்பேன். அட இரு இப்போ தானே வந்திருக்கேன்னு சொல்லுவார். பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லா காய் விலையும் ஏறி போச்சுங்க. என்னங்க கொத்தமல்லி கம்மியாக வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதே 15 ரூபா நீ வேற அப்படின்னாரு. ஐயோ இதே இவ்வளோ விலை ஏறி போச்சா அப்படின்னு. எல்லாமே விலை ஏறி போச்சுங்க இந்த டைமு. எதுவுமே கம்மியே கிடையாது. இந்த டைம் 500 ருபீஸ் அப்படியே காய்கறிக்கு செலவாயிருச்சு. அதே மிஞ்சி தான் போயிருக்குன்னு சொன்னார். இந்த செவ்வாழைப்பழம் ஒன்று 10 ரூபான்னு சொன்னதுன்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னடா இது இவ்வளோ விலைவாசி ஏறி போச்சா அப்படின்னு. சரி அவருக்கு வேர்க்கடலை பிடிக்கும்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதே வந்து 62 ரூபான்னு சொன்னாங்க. தக்காளி 50 ரூபா ஆகி போச்சுங்களாமா. உங்கள் ஊரில் காயெல்லாம் எவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டீ எல்லாம் குடிச்சிட்டு கையோட நானும் துவைச்சி போட்டுட்டேங்க. அவர் வந்து காய் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் உன் வேலையை நீ போய் பாரு அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அதனால் போய் நான் துவைச்சி ட்ரெஸ் எல்லாம் காய போட்டாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா மாவு கொஞ்சம் மீதமாக இருந்துச்சுங்க. அது கொஞ்சம் நல்லாவே புளிச்சிருச்சு. ஸோ வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பணியாரம் ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேங்க.
பீன்ஸை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வேகும். இல்லை கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா கேரட்டை துருவி போடுறங்காட்டி சீக்கிரம் வெந்துருங்க. அதனால் பீன்ஸை மட்டும் நல்லா லேசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக எண்ணெயிலேயே வணங்கிரும். வேணா கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து வணக்கினாவே சீக்கிரம் வணங்கிருங்க. எனக்கு நார்மல் பணியாரம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் காய் சேர்த்து இல்லைன்னா வெங்காயம் வதக்கி போட்டு செஞ்சு சாப்பிட்ற பணியாரம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு என்ன பணியாரம் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு என்ன சட்னி அரைக்க முடியுங்க? கண்டிப்பாக பணியாரம்னாவே தேங்காய் சட்னி தான். அதனால் நான் தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். எனக்கு தேங்காய் சட்னி காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்காருக்கு வந்து இந்த பச்சை வெங்காய சட்னி ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கங்காட்டி அது சாப்பிட்டா வயிறெரிச்சல் வரங்காட்டி அந்த சட்னி பண்ணலைங்க. நான் பணியாரம் ஊற்றி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவேங்க. நீங்களும் மூடுவீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ ஆயில் கம்மியாக ஊற்றுறங்காட்டி நான் என்ன பண்ணுவேன்னா, இதை மூடி வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். இல்லைன்னா கொஞ்சம் வேகறதுக்கும் லேட் ஆகுங்க. இந்த உள்ளே வெந்திருக்காது. இன்றைக்கி என்னமோ தெரில, நான் எப்போ பார்த்தாலும் பணியாரத்தோடையெல்லாம் சண்டை போட்டுட்ருப்பேன். இன்றைக்கி பார்த்தா அழகு போல் பணியாரம் வந்துருச்சுங்க. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா திருப்பினோன்னா டக்கு டக்குன்னு திரும்பிருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இது என்னடா நம்ம ஊற்றின பணியாரமா இது அப்படின்ட்டு. ஆயில் கம்மியாக ஊற்றி சுடுறப்பெல்லாம் எனக்கு இது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குங்க. அப்படியே ஒட்டிக்கும் கல்லோட. இந்த டைம் வந்து ஆயில் கம்மியாக தான் ஊற்றினா, ஆனால் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே எல்லாம் அழகு போல் திரும்பிருச்சு. இங்கே பாப்பாவுக்கு வந்து நட்ஸ் கூழ் தாங்க ரெடி பண்ணேன். பணியாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பேட்ச் ஊற்றி எடுத்தாச்சுங்க. குட்டிக்கு கூழை வந்து நல்லா ஆற வைக்கணுன்றக்காக வந்து ஒரு கப்பில் ஊற்றி எடுத்து வச்சுட்டேங்க. ஃபேனுக்கு அடியில் கொண்டு போய் வச்சுருவேன். ஸோ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவளுக்கு கொடுத்துட்டு அவள் கொஞ்சம் அமைதியாக இருப்பாள். இல்லைன்னா கற்று கற்றுன்னு கத்தி எப்படியோ சாப்பிட விடாமல் பண்ணிடுவாளுங்க. நம்மளுக்கு டென்ஷனே ஆயிரும். என்னடா இது நம்ம சாப்பிட்றப்ப தான் இவ அழுகணுமான்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு அவளுக்கு ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒவ்வொரு காயாக தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு கவர்லாம் போட்டு வச்சு கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. சண்டே சண்டே எனக்கு இந்த ஹெல்ப்பெல்லாம் பண்ணிடுவாருங்க. அவருக்கு என்னெல்லாம் ஹெல்ப் முடியுதோ அதெல்லாமே எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவாரு. நீ உன்னோட வேலையெல்லாம் போய் பாரு, நான் இருக்கப்போ உன்னால் வேறு எந்த வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கோ, அப்போ தான் வந்து நீ பாப்பா வச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க முடியும்னு சொல்லுவார். அதனால் வந்து சண்டே முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்டயே ஹெல்ப் வாங்கிக்குவேன் நான். ஃபைனல் பேட்ச் வந்து ஊற்றி எடுக்கிறேங்க. அப்பாடின்னு ஆயிடுச்சு. பணியாரெல்லாம் சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் இதை ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு ரெண்டு மனசாயிரும். பேசாமல் இதை நம்ம தோசையாகவே ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாமா, அவருக்கு மட்டும் பணியாரம் ஊற்றிக்கலாமா அப்படின்லாம் எனக்கு தோணிகிட்டே இருக்குங்க. அப்புறம் சில டைம் தோணும், இல்லை இல்லை நம்ம பணியாரம் நம்மளும் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து அவர் சாப்பிட்றான்னு இருக்காது. திடீர்னு அவர் சாப்பிட்றப்ப இவர் மட்டும் பணியாரம் சாப்பிட்றாரு, நான் மட்டும் தோசை சாப்பிட்றேன்னு சில டைம்லாம் எனக்கு தோணுங்க. அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த டைம் ரெண்டு பேத்துக்குமே பணியாரமே ஊற்றி எடுத்தாச்சுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் அவர் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டாருங்க. சரி கையோட அவருக்கும் வந்து சாப்பிட போட்டு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவருக்கு சாப்பிடலாம் போட்டு கொடுத்துட்டேன். அன்னைக்கு மட்டும் அந்த கேரட் பீன்ஸ் எல்லாம் போடலைன்னு வச்சுங்களேன், அந்த பணியாரத்தை வாயிலேயே வச்சுக்க முடியாது, அவ்வளோ புளிப்பாக இருந்துச்சு. அந்த சட்னியை வச்சு நல்லா தொட்டு சாப்பிட்டா அந்த புளிப்பு தெரிலைங்க. அந்த சட்னி இல்லாமல் அந்த பணியாரத்தை சாப்பிட்றப்ப நல்லாவே புளிப்பு தெரிஞ்சிச்சுங்க.
பாப்பாவும் வந்து கூழெல்லாம் ஃபுல்லாகவே சாப்பிட மாட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ மிச்சம் வச்சுருக்கான்னு. நான் காட்டினது என்னமோ அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி தான். அதை விட பாருங்கள் இப்போ எவ்வளோ வச்சுருக்கான்னு. பாப்பா எப்போவுமே கொஞ்சம் தான் சாப்பிடுவாள். சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க, என்னடா நம்ம குழந்தை மட்டும் சாப்பிடவே மாட்டேங்குதேன்னு. அதே மாதிரி எனக்கு ஒரு குழந்தை இருக்குதுங்க, அது இவ்வளோ இருந்து தான் சாப்பிடும். ஆனால் அதுக்காக மெனக்கெட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. வேர்க்கடலை வந்து ரொம்ப மண்ணாக இருந்துச்சுங்க. அதனால் அவர் சொன்னார், இது கையோட கழுவி காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே க்ளீன் பண்ணிட்டார். என்ன தான் க்ளீன் பண்ண சொல்லுவாரோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா எனக்கு அந்த வேலையெல்லாம் கொடுக்காம பரவாயில்ல நானே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ துணி மட்டும் விரிச்சு விடு அப்படின்னு சொன்னார். துணி விரித்து விட்டதுக்கப்புறம் அப்படியே இந்த நிலக்கடலையெல்லாம் பரப்பி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோங்க. ஏன்னா இது காய வச்சு எடுத்தால் தான் வந்து சீக்கிரம் பூசணம் பிடிக்காது. இல்லைன்னா அப்படியே வந்து அந்த மண்ணுக்கும் அந்த ஈரத்துக்கும் பூசணம் பிடிச்சி போயிருங்க. சரி, மிச்ச வேலையெல்லாம் நான் போய் பார்க்குறேன், நீ பாப்பாவை தூங்க வச்சுட்டு நீயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுன்னு சொன்னாருங்க. ஸோ பாப்பாவை ஆட்டி விட்டுட்டு நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் மதியானம் சமைக்க போனேன். உண்மையாகவே அன்றைக்கி அவர் பண்ண ஒவ்வொரு ஹெல்ப்புமே வந்து பரவாயில்ல, நம்மளை கேர் பண்ணிக்கிறதுக்கும் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிச்சுங்க. அவருக்கு உண்மையாகவே thanks தான் சொல்லணும். உண்மையாகவே எல்லார் ஹஸ்பண்டுமே வந்து குழந்தைய வச்சுட்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க ஒய்ஃபுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் அவங்க வந்து செய்கிற வேலையை வந்து மன திருப்தியோடையும் ஒரு ஹாப்பினஸோடையும் பண்ண முடியுங்க. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன்.